வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy நான் கந்தசாமி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஒரு மோட்டிவேஷனல் கூடவே வந்துட்டு கவிஞர்களுடைய சிறப்பு பெயர்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு முப்பத்தி ஏழு சிறப்பு பெயர்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். இன்றைய வீடியோல இதுதான் இருக்கும். சரி, ஸ்டார்டிங்ல இந்த மோட்டிவேஷனல் இப்ப என்ன சார் நீங்க சொல்ல போறீங்க, பின்னாடி ஓடக்கூடிய இந்த வீடியோவுக்கும் அந்த மோட்டிவேஷனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இவர் அந்த பூ கட்டுறாரு, அது எவ்வளவு வேகமா கட்டுறாரு அப்படிங்கிறத இங்க நம்ம எடுத்துக்கணும். இப்ப இதுல என்ன தெரிஞ்சு போறோம் அப்படின்னு, நம்மள பூ கட்டுறதா சார், அடுத்து நம்ம பூ கட்டுற வேலையை நம்ம செய்யறதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். ஆக்சுவலி அதை நான் சொல்ல வரல. பட் அவர் எடுத்துக்கிட்ட ஒரு தகவல் என்ன அப்படின்னா, அந்த பூ கட்டுறதுக்காக முதல்ல ஸ்டார்டிங்ல பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு அவ்வளவு வேகம் கிடைச்சிருக்காரு, சரிங்களா? அது கட்ட கட்ட பழக பழக தான் அவருக்கு அந்த ஸ்பீடு கிடைச்சிருக்கும். இன்னைக்கு நாமளும் அதே மாதிரிதான் படிக்க படிக்க பழகி பழகி அதை எழுதி எழுதி பார்த்து பார்த்து பழகினா மட்டும்தான் நாம எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். இப்ப இது மட்டும் கிடையாது, எந்த ஒரு வேலையுமே எந்த ஒரு செயலுமே நமக்கு பழகணும், முதல்ல பழக்கத்துக்கு கொண்டு வரணும். அப்பதான் ஒரு வேகம் கிடைக்கும், அது இருக்கக்கூடிய ஒரு இது கிடைக்கும். சோ இப்ப எந்த ஒரு வேலை, இந்த பூ கட்டுற வேலைன்றது மட்டும் கிடையாது. இன்னைக்கு ஃப்ரைடே இல்லைங்களா, நம்ம அப்படியே இதுல வந்துட்டு இருக்கும்போது இந்த பூ கட்டுற மாலைகள் பார்த்தேன், அதுல கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் கிளிக் ஆச்சுட்டு இது கொஞ்சம் மோட்டிவேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இப்ப நான் என்ன பண்றேன்னா, இப்ப நானே என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு விஷயம் எப்பவுமே என் கையில இருக்கும். ஒண்ணு பாத்தீங்கன்னா ஒரு நோட்டு, இன்னொன்னு நம்ம கைடு ஒண்ணு இருக்கும். இப்ப நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா, இதுல இப்ப இந்த கைடு இருக்கு, எடுத்து வச்சுக்கோ. நமக்கு கிடைக்கிற நேரத்துல வந்து இப்படி கைடு எடுத்து வச்சுக்குவேன். உடனே என்னுடைய பேனாக்கள் நான் பாருங்க, டக்குன்னு பேனாவை ஒரு இது தூக்கி வச்சுக்குவேன். இப்படி பேனா ஒண்ணு நான் எடுத்து வச்சுக்குவேன். இப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு ஒரு இதை வாங்கி வச்சுக்குவேன், சரிங்களா? எடுத்துட்டு நான் என்ன பண்ணுவேன், டக்குன்னு எனக்கு கிடைக்கிற நேரத்துல வந்து இப்படி எடுத்து வச்சுக்குவேன். இன்னைக்கு பாருங்க, நான் உங்களுக்கு வந்து இந்த லிஸ்ட் நான் ரெடி பண்ணது கூட இந்த மாதிரி நான் எழுதி வச்சுக்குவேன் வரிசையா. இப்ப பாருங்க, இது போதும் நமக்கு இந்த வீடியோல இந்த மோட்டிவேஷன், இந்த வேகத்துக்காக தான் இந்த வீடியோ நம்ம எடுத்தது. நாம படிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இந்த மாதிரிதான் நம்ம ஒரு வேகத்தோட நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்தது. ஆக்சுவலி நம்மளுடைய கண்டென்ட், நம்மளுடைய கான்செப்ட் பாத்தீங்க அப்படின்னா இதுதான். இப்ப நம்மளுடைய நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு எக்ஸாமும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்ய போறோம்னா, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். ப்ரிப்பேர் மீன்ஸ் நமக்கு வந்து ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். நம்ம லைஃப்லயே வந்து நம்ம முன்னேறணும் அப்படின்னா ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். நான் என்ன பண்ணேன், போற பக்கமெல்லாம் இந்த மாதிரி நம்ம கைடு எடுத்துக்குவேன், நம்ம நோட் எடுத்து வச்சுங்க. இது உங்களுக்கு கிளியரா தெரியுதா எனக்கு தெரியல. இந்த மாதிரி நான் வரிசையை எழுதிக்குவேன். டைம் கிடைக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரிசையை எழுதிக்குவேன். எழுதிட்டு இது பாருங்க, உங்களுக்கு இந்த பாடல் வரிகள், இந்த நூத்தி ரெண்டு வெண்பாக்கள் கொண்டது, இந்த மாதிரி இந்த தகவல்களை நான் இப்படி வரிசையை எழுதிட்டு என்ன பண்ணிடுவேன்னா, அதை உட்காந்து இந்த மாதிரி டைப் பண்ணிக்குவேன். எழுதி நம்ம இங்க டைபிஸ்ட் கிட்ட கொடுத்து இந்த மாதிரி டைப் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்பேன். கேட்டு வரிசை இந்த மாதிரி எழுதி வச்சுக்குவேன். இப்ப பாருங்க, கவியோகி சிதானந்த பாரதியார் இப்ப எல்லாம் இருக்கு அப்படின்னா இதை கரெக்டா ஒரு ஆர்டர் வைஸ் அந்த மாதிரி டைப் பண்ணி எழுதி வச்சிருப்பீங்க. அப்ப நான் எந்த நேரமும் கையில ஒரு நம்ம ஒரு கைடு, ஒரு நோட்டு, ஒரு பேனாவோட நம்ம இரு இருக்கணும். நமக்கு கிடைக்கிற நேரத்துல கிடைக்கும் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இடம் எந்த மாதிரி இடமா இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும்னா டக்குன்னு எடுத்து வச்சுக்கணும். நம்ம நாம முன்னேறணும் அப்படின்னா நம்ம எந்த ஒரு இதையும் நம்ம பார்க்கவே கூடாது. நோட்டு பேனாவை பக்கத்துல கையில வச்சுக்கணும். நோட்டு பேனா கூட நம்ம கையில கையில வச்சுக்கணும். உட்காந்து எழுதி பார்க்கணும். எழுதி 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 பார்த்துட்டே இருக்கணும். நமக்கு எந்த நேரத்துல நமக்கு இது எப்படி கிடைக்கும்னா ஒரு இருபத்தோரு நாள் இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இல்ல தொண்ணூறு நாள் நீங்க இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேகம் கிடைக்கும். அது ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வரணும். அந்த பழக்கத்துக்கு கொண்டு வந்தா மட்டும்தான் நம்மளால பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஒரு அதாவது எந்த ஒரு விஷயமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தொரு நாள் அல்லது தொண்ணூறு நாள் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, அது உங்களுக்கு அது அடிக்ட் ஆயிடும். நீங்க வந்து அதுக்கு அடிக்ட் ஆயிடுங்க. இதே எழுதுறதே கூட பாருங்க, அடிக்ட் ஆயிடுங்க. தொண்ணூறு நாள் நீங்க உட்காந்து எழுதி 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 பார்த்துட்டே இருந்தீங்க, படிக்கணும் எழுதி பார்க்கணும் அப்படின்னா நீங்க எங்க சுத்தி இருந்தாலும் என்ன வேலை பண்ணிருந்தாலும் டக்குன்னு ஒண்ணு எழுதி பார்க்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு வரும், கண்டிப்பா வரும். ஹை ஸ்கோர் பண்ணவங்க, நல்ல மார்க் ஹை ஸ்கோர் பண்ணவங்க அத்தனை பேர் பாத்தீங்கன்னா உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. படிக்கணும்னா படிச்சதை அஞ்சு டைம் எழுதி பாருங்க, அப்படியே மனசுல நிற்கும். சார் படிச்சது மனசுல நிக்கல, அப்ப பத்து டைம் எழுதி பாருங்க. எத்தனை டைம் நீங்க எழுதி பார்த்தாலும் என்ன சொல்றது, உங்க மைண்ட்ல நிக்கணும். அந்த அளவுக்கு நீங்க படிச்சுட்டே இருக்கணும். சரிங்களா? ரைட். இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்ல வந்த ஒரு விஷயம், இந்த ஒரு பழக்கத்தை நீங்க ஏற்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாம் நம்ம பாஸ் பண்ணுவோம். அட்லீஸ்ட் இந்த ஒரு பழக்கத்தை, அட்லீஸ்ட் பழக்கம் நம்ம சொல்றது இது மிகப்பெரிய ஒரு பழக்கத்தை. நாம என்னைக்குமே வந்துட்டு டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். கிடைக்கிற நேரத்துல இதை கையிலே வச்சுட்டு இருங்க. கையிலே வச்சுட்டு இருந்து உட்காந்து எழுதிட்டே இருங்க. எழுதி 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 பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இப்ப இந்த லிஸ்ட்டை நான் கொடுக்குறேன். இப்ப இந்த லிஸ்ட் வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா டைம் கிடைக்கிறப்ப அந்த வீடியோ இதுல பார்த்துட்டு எழுதி எழுதி பாருங்க. எழுதி எழுதி பார்க்க பார்க்க தான் உங்க மைண்ட்ல அது நிற்கும். சோ நம்ம எழுதி பார்க்கணுங்கிற ஒரு பழக்கத்தை வந்து நீங்க எப்படி அந்த பூ கட்டக்கூடியவர் வந்து ஸ்டார்டிங் எடுத்து பாத்தீங்கன்னா முதல்ல ஸ்லோவா தான் பண்ணியிருப்பாரு. அதை செய்ய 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 அவருக்கு அது பழகிருக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல உட்காந்து எழுதும் பொழுது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எழுதுறதே பெரிய விஷயமா இருக்கும். இது நாளுக்கு நாள் போக போக என்ன ஆயிடும் அப்படின்னா அது அப்படியே பழகிடும், இன்னும் ஸ்பீடு கிடைச்சிடும். அதுல இன்னும் நிறைய அதுல இன்னும் என்னென்ன டெக்னிக் இருக்கோ அத்தனையும் உங்க மைண்ட்ல செட் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? சோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னிக், இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ரைட். இந்த வீடியோல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய அளவுக்கு நம்ம S G T exam and T N TET exam, T N P S C எந்த எக்ஸாமாக இருந்தாலும் கண்டிப்பா இதுல இருந்து உங்களுக்கு ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அதனால இந்த சிறப்பு பெயர்கள், கவிஞர்களின் சிறப்பு பெயர்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நம்ம ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்கூடிய அத்தனை இதையும் வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் நான் எழுதி கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். கலெக்ட் பண்ணி இந்த இடத்துல நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். மிஞ்சி போனா நம்ம புக்ல வேற எங்கேயாவது ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒன்று ரெண்டு மிச்சம் இருக்கலாம். சரிங்களா? சரி, இப்போதைக்கு நாம் வந்து இதை படிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுல என்ன இருக்குன்றதை நான் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, புலமை கதிரவன் என அழைக்கப்படுபவர் மீனாட்சி சுந்தர், அதாவது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னு சொல்லுவோம். இவருக்கு என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். இவருடைய மாணவர்கள் பாத்தீங்கன்னா உவேசா, உவே சாமிநாத ஐயர் பாத்தீங்கன்னா நூல்கள் தொகுத்து கொடுத்தாரு பாருங்க. உவே சாமிநாத ஐயர், தியாகராஜர், குலாம் காதிர் இவங்கெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாருடைய மாணவர்கள் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழிசை இயக்கத்தின் தந்தை, அப்புறம் கருணாமிர்த சிக சிகரம், இசைத்தமிழ் தொண்டின் சிகரம், இந்த மூன்று சிறப்பு பெயர்கள் பாத்தீங்க அப்படின்னா ஆபிரகாம் பண்டிதர் அவருக்கு சேரும். ஆபிரகாம் பண்டிதர் இவருக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, பண்டிதர்னா மருத்துவர்னு சொல்லுவாங்க. அதாவது சித்த மருத்துவத்துல இவர் பெரிய அளவுக்கு இவருக்கு நாலேஜ் இருந்தது, இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால இவரை மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பண்டுவர் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. பண்டுவர், அந்த பண்டிதர்ங்கிறத பண்டுவர், பண்டுவர்னா மருத்துவர்னு சொல்லப்படுது. சோ மக்கள் வந்து இவரை இந்த மாதிரி சொல்லுவாங்க. சங்கீத வித்யா, அதாவது இங்க இருக்கிறதுல வந்து சிறப்பு என்னன்னா சங்கீத வித்யா மகா மகாஜன சங்கம், சரிங்களா? அந்த பேர் வந்து டக்குன்னு மைண்டு வரல. சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து இவர் உருவாக்கியிருப்பார், சரிங்களா? இவருடைய கருணாகர கருணாமிர்த சாகரம், அதாவது இவருடைய இசைத்தமிழ் தொண்டுக்காக இவருடைய சிகரமாக சொல்லப்படுறது எது அப்படின்னா இந்த கருணாமிர்த சிகரம். இது வந்து எக்ஸாம்ல கண்டிப்பா கேட்டுட்டே இருப்பாங்க, அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கிற ஒரு தகவல் இது. உம் சரி, நெக்ஸ்ட் காவடி சிந்தின் தந்தை சென்னிகுளம் அண்ணாமலையார். காவடி சிந்தின் தந்தை காவடி சிந்து சென்னிக்குளம். குளத்துல இருந்துட்டு சிந்து பாடினாரு அப்படின்னு சாட்டா மயில் வச்சுக்காங்க. இவர் பாடிய காவடி சிந்து அருணகிரியோட அருணகிரியாரோட அந்த திருப்புகழ் தாக்கத்தால விளைந்ததுதான் இந்த காவடி சிந்துன்னு சொல்லப்படுது, சரிங்களா? அருணகிரியாரோட திருப்புகழ் இந்த இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எக்ஸாம்ல கண்டிப்பாக கேட்கப்படும். கேட்பாங்க. தமிழ்ல முத முதல்ல வண்ண சிந்து பாடினதால இவருக்கு காவடி சிந்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு இவரை சொல்லலாம், சரிங்களா? இது வந்து இவருக்கு உண்டான ஸ்பெஷல். நெக்ஸ்ட் இந்தியாவின் பெப்பிசு ஆனந்த ரங்கூரார். ஆனந்த ரங்குரார் சொல்லுவாங்க. பெப்பிசு அப்படின்னு இந்த டைரி எழுதக்கூடியவர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பதினெட்டாம் நூற்றாண்டுல நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பதினெட்டாம் நூற்றாண்டுல புதுச்சேரி புதுவை இருக்கு பாருங்க. என்னுடைய வரலாறு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது ஆனந்த ரங்கூராருடைய அந்த டைரி தான். இவர் வந்து பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியோட அந்த மொழிபெயர்ப்பாளராக இருந்தாரு. துபாஷ் டூப்ளே அப்படிங்கிறது வந்து டூப்ளே சொல்ற பாருங்க, அந்த பிரெஞ்சு ஆளுநருடைய மொழிபெயர்ப்பாளராகவும் இவர் ஆனந்த ரங்கூரார் இருந்தார், சரிங்களா? ஆஹ் இது ஒரு ஸ்பெஷல் இருக்கு. வசன நடை கைவந்த வல்லாளர் ஆறுமுக நாவலர். இவருக்கு நாவலருங்கிற பட்டம், இந்த நாவலர் பட்டம் இருக்கு பாத்தீங்களா, இந்த நாவலருங்கிற பட்டம் வந்து திருவாவடுதுறை ஆதீனத்தால் வழங்கப்பட்டது. இது எக்ஸாம்ல கேட்டேன், சரிங்களா? திருவாவடுதுறை ஆதீனத்தால் வழங்கப்பட்டது. பெர்சிவல் பாதிரியார் வந்து விவேகத்தை தமிழ்ல மொழிபெயர்ப்பு செய்யறப்ப இவர் வந்து சப்போர்ட் பண்ணார், சோ உதவுனாரு அப்படிங்கிறது ஒரு தகவல். நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ் இமயம் வா சுபமாணிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் சிறப்புகளை பத்தி ஆய்வுகளை செஞ்சதுனால இவருக்கு தமிழ் இமயம் அப்படின்ற ஒரு சிறப்பு பேர் உண்டு. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படிங்கிற கொள்கையை இவர் சொல்லிட்டு இருப்பார், சரிங்களா? தமிழ் வழி கல்வி இயக்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் இவர் ஏற்படுத்தியிருப்பாரு, வா சுபமாணிக்கம். நெக்ஸ்ட் கிறித்தவ கம்பர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கோம். ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை பத்தி நம்ம ஆல்ரெடி நிறைய படிச்சிருப்போம். பட் இங்க இருக்கிற நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட்ஸா ஜான் பன்யன் அப்படிங்கிறவர் எழுதின பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கில நூலோட தழுவல் தான் இந்த ரட்சணிய யாத்ரிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், ரட்சணிய பருவம்னு சொல்லிட்டு பருவங்கள் ஐந்து பருவங்களாக இதுல சொல்லப்படுது. ஒரு நூலுடைய பருவங்கள் எத்தனை, எத்தனை பாடல்கள் கொண்டது அப்படிங்கிற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் தமிழ் நதி என அழைக்கப்படுபவர்கள் வந்து கலைவாணி, அதாவது திருகோணமலையில பிறந்தாங்க. இன்னைக்கு வந்து என்ன சொல்றது புலம்பெயர் கனடாவுல இருக்காங்க. கானல் வரி அப்படிங்கிற ஒரு குறு நாவலும் இவங்க எழுதியிருப்பாங்க.
கலைவாணி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்க, கவி யோகி என அழைக்கப்படுபவர் வந்து சுத்தானந்த பாரதியார். சுத்தானந்த பாரதியார் இவருக்கு என்ன ஸ்பெஷல்னா, திருக்குறள் வந்து அதே அடிகள், அதாவது இரண்டு அடிகள் கொண்ட அந்த அதே நடை, அதே மாதிரி அதே சந்தத்துல இவர் வந்து இங்கிலீஷ்ல மொழிபெயர்ச்சிருப்பார். இதுதான் ஸ்பெஷல். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பாத்தீங்க அப்படின்னா சென்னையில நடந்த இரண்டாவது உலக தமிழ் மாநாட்டுல அந்த நூலை வந்து வெளியிட்டாரு சுத்தானந்த பாரதியார். நெக்ஸ்ட் நாவலர் சோமசுந்தர பாரதியார். சரிங்களா? நாவலர் சோமசுந்தர பாரதியார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, ஆஹ் நாவலர் சோமசுந்தர பாரதியாரையும் நம்ம மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப இன்னும் கொஞ்சம் நான் மேல எடுத்துக்கிறேன், உங்களுக்கு இதுல தெரியுதா என்னன்னு தெரியல, பட் அதனால நான் கொஞ்சம் அப்படியே மேல தூக்கிக்கிறேன். சோமசுந்தர பாரதியார் கிட்ட இருந்து உங்களை நான் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறேன். சோமசுந்தர பாரதியார் வந்துச்சா? ரைட். இப்ப பாருங்க, ஆஹ் சோமசுந்தர பாரதியார் கிட்ட நம்ம ஆரம்பிச்சிடலாம். என்ன ஸ்பெஷல் சோமசுந்தர பாரதியார்? அவருக்கு எட்டயபுர அரண்மனையில வந்துட்டு ரெண்டு நண்பர்கள், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்க போயிருக்காங்க. அங்க போயிட்டு சிறப்பா பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து எட்டயபுரம் அரண்மனை வந்து அந்த ரெண்டு நண்பர்களுக்கும் பாரதி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாங்க. ஒரு நண்பர் சோமசுந்தர பாரதியார், இன்னொருவர் நம்ம சுப்பிரமணிய பாரதியார். சரிங்களா? எவ்வளவு ஸ்பெஷல் பாருங்க. அவர் நல்லா ஃபேமஸ் ஆயிட்டாரு, அவர் வந்து பாரதி பாரதி தெரியும். பட் இவரை வந்து நமக்கு அதிக அளவு நம்ம படிச்சிருக்க மாட்டோம், அவர் அளவுக்கு இதை படிச்சிருக்க மாட்டோம் இவரை. பட் படிச்சிருப்போம், பட் அவர் அளவுக்கு படிச்சிருக்க மாட்டோம். அப்படிங்கிற பட்டம் வந்து எட்டயபுரம் அரண்மனை வந்து இவருக்கும் பாரதியாருக்கும் ஒன்னா கொடுத்ததுதான். இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் இவர். சரிங்களா? சோ இது வந்து நமக்கு ஒரு ஸ்பெஷல். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுவர் வந்து உவேசா. அதாவது உவே சாமிநாத ஐயர் தான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிருப்போம். அந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அவர்கிட்ட நம்ம படிச்சிருப்போம். இவருக்கு இன்னும் ஸ்பெஷலா சொல்லணும் அப்படின்னா மகா, இவருடைய பேரால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது மகா மகோபாத்தியாயா, திராவிட வித்யாபூஷணம், தாட்சிணாத்திய கலாநிதி. இதை போல பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட் ஷா ஷா ஷான்னு வரும். மகா மகாபாரதியா, திராவிட வித்யாபூஷணம், தாசிநாத்திய கலாநிதி அப்படின்ற சிறப்பு பட்ட பெயர்கள் எல்லாம் உவேசா உவே சாமிநாத ஐயருக்கு உண்டு. கவி சக்கரவர்த்தி கம்பரை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்ல. அவருக்கு அவரை பத்தி நம்ம நிறையவே பார்க்க போறோம். அவருடைய ஸ்பெஷல் என்னன்னா, வடமொழியில் எழுதப்பட்ட அந்த ராம அவதாரம் சொல்லக்கூடிய அந்த ராமாயணம் இருக்கு பாருங்க, அந்த நூல்ல வந்து வடமொழி பெயர்கள் இருக்கும். விபீஷணன் இந்த மாதிரி பேர் இந்த ஷா ஷான்னு வருது பாருங்க, அது எல்லாம் தமிழ்ல விபீடனன் அப்படி அந்த டா ஐ மீன்ஸ் என்ன சொல்றது, அந்த ஷா வடமொழி எழுத்துக்களை நீக்கி தமிழ் முறைப்படுத்திய பெருமை கம்பர் கொண்டதுனால அது அவ்வளோ ஃபேமஸாக சொல்லப்படுது. சரிங்களா? இது வந்து கம்பரை பத்தின ஒரு இது. நெக்ஸ்ட் சொல்லின் செல்வர் ராபி சேது பிள்ளை. ராபி சேது, இந்த ராபி சேதுன்னு ஷார்ட்டா சொல்றோம். செய்யுளுக்கே உரிய எதுகை மோனைங்கிற ஒரு விஷயத்த உரைநடைக்குள்ள கொண்டு வந்த பெருமை இவருக்கு சார் ராபி சேது.
இந்திய அரசோட சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் நூல் தமிழ் இன்பம், அதனுடைய ஆசிரியர் இவர் தான். தமிழ் இன்பம் அதனுடைய ஆசிரியர் நம்ம ராப்பு ராபி சேதுப்பிள்ளை. நெக்ஸ்ட், கவியரசு என்னும் சிறப்பிக்கப்படுபவர் கண்ணதாசன். சரிங்களா? இவருக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொல்ற இயற்பெயர் வந்து முத்தையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தமிழ் ஃபீல்ட்ல கலங்காதிரு மனமேன்னு சொல்லிட்டு அந்த பாடல் எழுதி சினி ஃபீல்ட்ல உள்ளுக்குள்ள வந்தாரு. சேரமான் காதலி அப்படிங்கிற புதினத்துக்காக அவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கும். நெக்ஸ்ட், கவிமணி என போற்றப்படுபவர் தேசிக விநாயகனார். கவிமணி தேசிக விநாயகனார் நம்ம படிச்சிருப்போம். உமர்கய்யாம் பாடல்களை வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சது இவர் தான். இவரோட ஊர் பாத்தீங்கன்னா குமரி மாவட்டத்தில் இருக்கிற தேரூர்ல இவர் பிறந்த ஊர். ஏன் அந்த தேரூர் இவருக்கு மட்டும் அந்த ஊர் ஸ்பெஷலா சொல்றேன்னா, இப்ப லாஸ்ட் டெட்ல வந்து எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க இவர் பிறந்த ஊர் எது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் சி வை தாமோதரனார் சொல்றது, சாரி தேசிக விநாயகனார் தான் வந்து தேரூர்ல பிறந்திருப்பார். கவிமணி தேசிக விநாயகனார் வந்து தேரூர், சாரி இவர் இல்ல. ஏன்னா தேசி தேரூர் அப்படின்றது ஷார்ட்கட்டா நான் வச்சிருந்தேன் தேரூர். ஏன்னா இது எக்ஸாம்ல டெட்ல கேட்டது. அதனால அந்த ஒவ்வொரு கவிஞருடைய அந்த ஊர்கள் நமக்கு முக்கியம் சொல்லிட்டு வச்சுக்கோம். தே தே அப்படின்றத நம்ம ஷார்ட்டா நம்ம மைண்ட்ல வச்சுட்டு தேசிய சி வை தாமோதரனார் வந்து தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என அழைக்கப்படுபவர் வந்து சி வை தாமோதரனாருக்கு என்னன்னா, இவருக்கு தான் வந்து உம் தன்னோட இருபதாவது வயதிலேயே நீதிநெறி விளக்கம் அப்படிங்கிற நூலை வந்து பதிப்பிச்சார். இருபதாவது வயதுல சி வை தாமோதரனார். இவரோட தமிழ் பணியை பார்த்துட்டு தான் நம்ம பெர்சிவல் பா பாதிரியார் வந்து உம் தினவர்த்தினி அப்படிங்கிற ஒரு இதழுக்கு இவரை ஆசிரியராக தேர்ந்தெடுத்திருப்பாரு. தின அதாவது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அதாவது தினவர்த்தமணி தினவர்த்தமணி தாமோதரனார். சரிங்களா? அந்த பெர்சிவல் பாதிரியார் இவருடைய ஸ்பெஷல். சரிங்களா? அவர் வந்து தேர்ந்தெடுத்திருப்பாரு. நீதிநெறி விளக்கம்ங்கிறது இருபதாவது வயதுல அவர் பண்ணியிருப்பாரு. நெக்ஸ்ட், நாவல் ராணி, கதாமோகினி, ஏக அரசி, வைமு கோதை நாயகி. பாருங்க, அந்த வைமு கோதை நாயகியுடைய முழு பேர் பாருங்க, வைத்த மாநிதி முடும்பை கோதை நாயகி அம்மாள். இந்த பேரை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த எக்ஸ்பிளைன்ல அதாவது விரிவாக்கம் அப்படிங்கிற விஷயத்துல வந்து இது அடிக்கடி கேட்கக்கூடியது. அதாவது வைத்திய மாநிதி அப்படின்னு சொல்லிட்டு ஜெகன்மோகினி அப்படிங்கிற ஒரு இதழ் வந்து இவங்க நடத்திருப்பாங்க. ஜெகன்மோகினி முப்பத்தஞ்சு வருஷமா அந்த ஜெகன்மோகினி அப்படிங்கிற இதழை நடத்திருப்பாங்க. நெக்ஸ்ட், ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர் T K C T K Chidambaranar. இவரை பத்தியும் நிறைய நம்ம சொல்லிக்கலாம். என்ன அப்படின்னா, இவர் தன்னுடைய அந்த வீட்டிலே வந்துட்டு வட்ட தொட்டிங்கிற பேர்ல இலக்கிய கூட்டங்களை வந்து நடத்தியிருப்பார். வட்ட தொட்டி அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம கடித இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர். கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர் அப்படிங்கிறது இவருடைய சிறப்பு பெயர். குற்றால முனிவர் அப்படிங்கிறது இவருடைய சிறப்பு சிறப்பு பெயர் தான் டி கே சிதம்பரனார். ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியன். தொல்காப்பியரும் இதுல இருக்கு. தொல்காப்பியர், இந்த திருக்குறள், கம்பர் இவங்கெல்லாம் ஸ்பெஷல். இவங்கெல்லாம் தனித்தனியா நம்ம பார்க்கணும். தொல்காப்பியம் தான் வந்து அந்த நூல் வந்து முதல் பதிப்பு வந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழுல வந்துச்சு. நூல் முழுமைக்கும் பாத்தீங்கன்னா இளம்பூரணார் உரை எழுதியிருப்பாரு தொல்காப்பியர். இவங்களை பத்தி பாடணும் அப்படின்னா. நெக்ஸ்ட், செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் ரா இளங்குமரனார். இளங்குமரனார் உங்களுக்கு இது தெரியுதா இல்ல நான் அப்படியே எடுத்து வச்சுக்க மேல இளங்குமரனார்ல இருந்து நான் ஆரம்பிச்சுக்கிறேன். சரி, ரா இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் ரா இளங்குமரனார். இவருக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அதாவது இவர் தொகுத்த நூல் வந்து தேவநேயம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருவிக்காவால என்ன சொல்றது, இமைகளை மூடிட்டு கண்ணை மூடிட்டு எழுதக்கூடிய ஒரு திறமை வந்து திருவிக்காவுக்கு இருந்தது. அதே மாதிரி ஆற்றலை கற்றுக்கொண்டவர் இளங்குமரனார் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் இவர்களுக்கு உண்டு. நெக்ஸ்ட் தென்னாட்டு சிங்கம் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர். இவரை பத்தி நிறைய இருக்கு, அவருக்காக ஒரு தனி டைட்டில் இருக்கு. அதாவது தேசிய உடல் தெய்வீகம் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாழ்ந்தவர். மக்களுக்கு வந்து நிறைய தொண்டு செஞ்சிருப்பாரு. சுத்த தியாகி என்ற பட்ட பெயர் வந்து தந்தை பெரியார் அவர்களால் பாராட்டப்பட்டது. சுத்த தியாகி, இதெல்லாம் எக்ஸாம் கேட்டக்கூடிய கேள்விகள், சரிங்களா? இது வந்து தேசியம் கத்த செம்மல். நெக்ஸ்ட் பாருங்க, சுவாமி வேதாசலம் எனும் தன் பெயரை மறைமலை அடிகள் என மாற்றிக்கொண்டவர் மறைமலை அடிகளார். அப்படின்னா மறைமலை அடிகளாருக்கு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா, இவருடைய இயற்பெயர் வந்து சுவாமி வேதாசலம் தான். இதை வந்து மாத்திக்குவாரு. பட் இவருக்கு வந்து ஞானசாகரம் அப்படிங்கிற ஒரு இதழை நடத்திருப்பார். ஞானசாகரம், இவர் பேரை கேட்டாலே ஞானம், மறைகள் படித்தால் ஞானம் வரும் அப்படிங்கிறது அதோட ஷார்ட்கட்டா சொல்லி நான் மைண்ட்ல வச்சுக்கிட்டேன். ஞானசாகரம் அப்படிங்கிற இதழை நடத்துவர் இவர் தான். பரிதிமாற் கலைஞர் அவர்களே இவரை பார்த்து வியந்திருக்கார். எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பரிதிமாற் கலைஞர் வந்துட்டு பேராசிரியராக இருக்காரு. அந்த காலேஜ்ல வந்துட்டு இவர் இன்டர்வியூக்கு போயிருப்பார். இன்டர்வியூக்கு போகும்பொழுது பரிதிமாற் கலைஞர் அவர்கள் கேட்கிறாரு, என்னன்னா குற்றியலுகரத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்கிறாரு. இவர் இருந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, அகுது எனக்கு தெரியாது. இவர் சொன்ன ஆக்சுவலி ஆன்சர் வந்து அகுது எனக்கு தெரியாது அப்படிங்கிறது இவர் சொன்ன ஒரு தகவல். இதுல என்ன சார் இருக்கு குற்றியலுகரம்? உடனே பரிதிமாற் கலைஞர் அவர்களை பார்த்துட்டு வியந்து போய் இவர் செலெக்ஷன் பண்ணிப்பார். இதுல என்னென்ன இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது வந்து ஆயுத எழுத்து வந்திருக்கு. சோ ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், இது வந்து ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். எனக்கு இக்கு வந்திருக்கு, கசட தபரணம் வந்துச்சு, இக்கு இச்சுன்னு வந்தா வன்தொடர் குற்றியலுகரம் இல்லைங்களா? இது வந்து நம்ம ஏற்கனவே இப்ப குற்றியலுகரம் ஆறு வகைகளை பத்தி நம்ம நடத்திருப்போம். சோ தெரியாது யா அப்படிங்கிறப்ப ஈயு கூட்டல் ஆ இருக்கு நமக்கு. சோ இது வந்து ஒரு உயிர் எழுத்து வந்திருக்கு, அதனால உயிர் தொடர் குற்றியலுகரம். மூன்று குற்றியலுகர தொடருக்குண்டான அந்த எக்ஸாம்பிளாக மறைமலை அடிகள் வந்து அவர் சொல்லியிருப்பார். யாருக்கிட்ட? நம்ம பரிமார் கலைஞர் அவர்கிட்ட சொல்லியிருந்ததும் பரிமார் கலைஞர் பார்த்து அப்படியே வியந்து பாராட்டியிருப்பார். இந்த அளவுக்கு உங்களுக்கு தமிழ் ஞானம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாராட்டியிருப்பாரு. சரி, இப்ப அடுத்து பாருங்க, வே மாலி செல்வம் என்ற புனை பெயர் கொண்டவர் சி மணி, அதாவது சி பழனிசாமி என்கின்ற சி மணி அவர்கள் நடை என்னும் சிட்டுதலை நடத்தியவர். மணி நடை, மணி நடை, சார் சட்டம் ரெண்டு ரெண்டு எழுத்துக்களை வரும். நடை என்னும் சிட்டுதலை நடத்தியிருப்பாரு. இவருடைய இலக்கணம் பற்றிய நூல் தான் வந்து யாப்பும் கவிதையும். இப்ப மணி அவர்களுக்கும் சுரதா அவர்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னா இவங்களை இலக்கணத்தில் பூந்து விளையாண்டவங்க, விளையாடியவர்கள்னு சொல்லுவோம். சுரதா அவர்களும் பாத்தீங்க அப்படின்னா இரட்டை கிழவி போல் இணைந்தே இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த இலக்கண முறைப்படி உவமையா சொல்றது ஊமை கவிஞர் சுரதா. இவர் வந்து இலக்கண நூல்களை சொல்லப்படுறது என்ன அப்படின்னா யாப்பும் கவிதையும் அப்படின்னு ஒரு நூல் வந்து இவர் எழுதியிருப்பாரு. இது மட்டும் இல்லாம இவருடைய கவிதை தொகுப்புகள் வரும் போகும் அப்படிங்கிறது, ஒளிச்சேர்க்கை, இதெல்லாம் அவர் எழுதின கவிதை நூல்கள். பசுவையா என்ற புனைப்பெயர்கள் கவிதை எழுதியவர் பாத்தீங்கன்னா சுந்தர ராமசாமி. சுந்தர ராமசாமி இவரை பத்தி சொன்னோம்னா இவருடைய ரத்னாபாயின் ஆங்கிலம், ரத்னாபாயின் ஆங்கிலம், காகங்கள், இதெல்லாம் இவருடைய நூல்களாக சொல்லப்படுது, அதாவது சிறுகதைகளாக சொல்லப்படுது. இவருடைய புதினங்கள் வந்து ஒரு புளிய மரத்தின் கதை, சில குறிப்புகள், இதெல்லாம் அவருடைய நூல்களாக சொல்லப்படுது. அடுத்து நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் வந்து நமக்கு உங்களுக்கு தெரியும், நம்ம ராமலிங்கனார். இவருக்கு என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா முதல் தமிழகத்துடைய முதல் அரசவை கவிஞர். காந்தி காந்திய கவிஞர்ன்ற பேரை ஏன் வந்துச்சு அப்படின்னா காந்தியடிகளுடைய கொள்கை மேல அதிக பற்று கொண்டவர் இவர். இவருடைய நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா மலைக்கள்ளன், என் சரிதை, சங்கொலி, இதெல்லாம் வந்து அவர் எழுதின நூல்களாக சொல்லப்படுது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம இருபத்தி அஞ்சு சொல்லியிருக்கேன். இதுல மேல ராமலிங்கனார் பத்தி கொடுத்துருக்கா. நெக்ஸ்ட் தமிழகத்தின் வேட்ஸ்வெத் வா, சரிங்களா? இது பாருங்களேன், வேட்ஸ்வெத் வா, கவிஞரேறு வா, பாவலர் மணி வா, வாணிதாசன் வா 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 வாணிதாசன். ஓகேங்களா? சோ இது வந்து அவருக்காக ஒரு இது. வாணிதாசனுடைய அந்த சிறப்பு பெயர்களாக சொல்ல, அவருடைய இயற்பெயர் பாத்தீங்கன்னா எத்திராசல் என்கின்ற அரங்கசாமி. வாணிதாசனுடைய இயற்பெயர் எத்திராசல் என்கின்ற அரங்கசாமி. பாரதிதாசனுடைய மாணவர் அவர். பிரெஞ்சு அரசு வந்து இவருக்கு செவாலியர் விருது கொடுத்திருக்கோம், செவாலியர் அப்படிங்கிற சிறப்பு கொடுத்திருக்கோம். சிறப்பெயர். பட்டம் தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் திருவிக்கா, அதாவது திருவாரூர் விருதாச்சலம் கல்யாண சுந்தரனார் அப்படின்னு சொல்லி சொல்றது தமிழ் தென்றல். வெஸ்லி பள்ளியில வந்து படிச்சுட்டு இருக்கப்போ நா கதிரை வேலனார், இந்த பேர் நல்லா மெயில் வச்சுக்கோங்க, நா கதிரை வேலனார். கான் இது வரும் திருவாக்க திருவிக்கா அப்படின்னா கல்யாண சுந்தரம் சொல்றோம். இவருக்கு இவர் வந்து வெஸ்லி ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கப்ப கதிரை வேலனார் அவர்கிட்ட தான் வந்து தமிழ் படிச்சுட்டாரு. கதிரை வேலனார் இவர் தமிழ் அந்த அளவுக்கு சிறப்பா சொல்லி கொடுத்ததுனாலதான் இவர் தமிழ்ல இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருக்காரு. சோ அந்த கா கா கல்யாண சுந்தரனார், கதிரை வேலனார், இதை வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க, சரிங்களா? வெஸ்லி பள்ளியில் படிச்சுக்கப்ப அது மட்டும் இல்லாம தேசபக்தன், தேசபக்தன், நவசக்தி இந்த இதழ்களுடைய ஆசிரியராகவும் வேலை பார்த்திருப்பாரு. நெக்ஸ்ட் நம்பி ஆரூரார் தம்பிரான் தோழர் என்ற சிறப்பு பெயர் கொண்டவர் சுந்தரர். நம்பி, தம்பி, சுந்தர், சரிங்களா? சுந்தரர் இப்படி சாட்டா மேல வச்சுக்கோங்க. இவருக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர் இவர். பன்னிரு திருமுறைகள் இருக்கக்கூடிய ஏழாவது திருமுறை வந்து இவர் எழுதப்பட்டதான். இவர் எழுதின அந்த திருத்தொண்டர் தொகையை முதல் நூலாக வச்சுதான் சேக்கிழார் வந்து என்ன பண்ணிருப்பாரு, பெரிய புராணத்தை எழுதியிருப்பார், சரிங்களா? இந்த ஸ்பெஷல் இவருக்கு இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம திருவள்ளுவர் பத்தி நிறைய இருக்கு. ஏன்னா திருவள்ளுவர், கம்பர், தொல்காப்பியர் இவங்கெல்லாம் ஸ்பெஷல். அவங்கள பத்தி நிறைய நம்ம தனித்தனி இதுல படிச்சிருப்போம், படிக்க வேண்டியது இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சிலது பார்க்கலாம். முதற் பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதர், பெருநாவலர், நாயனார், வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர். ஸோ திருவள்ளுவர் பத்தி நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் பாரதியார், பாரதிதாசனும் தனி ஸ்பெஷல் தான். பாரதிதாசன் இவருக்கு என்ன சொல்றது, புரட்சி கவி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னாலும் கூட குயில் என்னும் இதழை எழுதியவர். இன்னைக்கு எப்படி நமக்கு வந்து நீராரும் கடலுங்கிறது ஒரு நம்முடைய மாநில பாடலா இருக்கிற மாதிரி புதுச்சேரி அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே அப்படிங்கறது வந்து எழுதின அந்த பாடல் இவர் தான் எழுதியிருப்பாரு. ஸ்பெஷல் இருக்குது. பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடக நூலுக்கு இவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட், மக்கள் கவிஞர் என போற்றப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அதாவது திரையிசை பாடல்கள் மூலமாக உழைப்பாளிகளுடைய உயர்வை போற்றியவர். அந்த உழைப்பாளிகளுக்காக ஸ்பெஷலா அவர் பாடியிருப்பார். அந்த ஸ்பெஷல் எளிய தமிழ்ல ஒரு மிகச்சிறந்த சமூக கருத்துக்களை சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட் காமராசர் அவர்கள் தான். பெருந்தலைவர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கர்ம வீரர், தலைவர்களை கிங் மேக்கர், தலைவர்களை உருவாக்குபவர், இதெல்லாம் காமராசர் தான். காமராசருக்கு வந்து கல்வி புரட்சிக்கு வித்தவர்னு நமக்கு தெரியும். பட் இவர் சிஎம்மா போஸ்டிங் ஃபர்ஸ்ட் அந்த சிஎம் பதவி ஏத்துக்கிட்ட பொழுது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஸ்கூல் வந்து க்ளோஸ்ல இருக்கும். இவர் சிஎம் பதவி ஏத்துட்ட உடனே ஆறாயிரம் ஸ்கூல்ஸ் ஓபன் பண்ணுங்க அப்படின்ட்டு இவர் காமராசர் அவர்கள் சொல்லியிருப்பார். இது எவ்வளவு பெரிய சிறப்பு. கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா தந்தை பெரியார். கல்விக்கண் திறந்தவர் காமராசர் அப்படின்னு சொன்னவர் யாரு? தந்தை பெரியார். இதெல்லாம் எக்ஸாம்பிள் கேட்கக்கூடிய பாயிண்ட் ஆஃப் வியூ. நெக்ஸ்ட், திராவிட நாட்டின் வானம் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி இயற்பெயர் பாத்தீங்கன்னா முடி துரை, துரைராசு. அதாவது ராசாக்கள் வந்து முடி சூட்டுக்காங்க. துரை ராசு இவருடைய இயற்பெயர் துரை ராசு. ராசு அப்படின்னா ராசா, ராஜன், அரசன். அரசன் வந்து மணி முடி சுட்டிக்கிறாங்களா, சோ முடி ராசு இப்படி மைண்ட் வச்சுக்கோங்க. இவர் எழுதின நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை, இதெல்லாம் இவர் எழுதின நூல்களாக சொல்லப்படுது. நெக்ஸ்ட், உங்களுக்கு கீழே மறைக்குன்னு நினைக்கிறேன், நான் அப்படியே தூக்கிக்கிறேன். அதுல இன்னும் ஒரு ரெண்டு மூணு தான் இருக்கு. நெக்ஸ்ட், கவி ஞாயிறு தாராபாரதி, இது கீழே இறக்கிக்கலாம். கவி ஞாயிறு தாராபாரதி. தாராபாரதி இயற்பெயர் பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். தாராபாரதி இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இந்த தா ராதா திருப்பி போட்டீங்கன்னா ராதா அப்படின்னு வரும். இவருடைய பேர், இயற்பெயரும் இந்த சிறப்பு பேரும் இருந்து நம்ம எடுத்துக்கலாம். தாராபாரதியுடைய இயற்பெயர் ராதா கிருஷ்ணன். சரிங்களா? இதை வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. இவர் தாராபாரதினாலே நம்ம டக்குனு புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாம் அவருடைய இயற்றிய படைப்புகளாக நம்ம சொல்லப்படுது. நெக்ஸ்ட் பாருங்க, பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. உடுமலை பகு, உடு பகு, இதை வந்து சாட்ட மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்படி உடுமலை நாராயண கவி பகுத்தறிவு கருத்துக்களை வந்து தம் பாடல் மூலமாக சொல்லியிருப்பாரு. நாட்டுப்புற இசையுடைய எளிமையை வந்து கவிதைகளை புகுத்தியவர் இவர் தான். உவமை கவிஞர் சுரதா, அதாவது சுப்புரத்தின தாசன். பாரதியார் மீது பற்று கொண்டதனால் பாரதிதாசன் அவர் வச்சுக்குவாரு. பாரதிதாசன் மீது பற்று கொண்டதனால் இவர் சுரதான் தன்னுடைய பேரை வச்சுக்குவாரு. ஆனா இயற்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா ராசகோபாலன். ராசகோபாலன் அப்படிங்கிறது இவருடைய இயற்பெயர். பாரதிதாசன் மீது பற்று கொண்டதுனால என்ன சொல்லிப்பாருன்னா சுப்புரத்தினத்துக்கு சுப்புரத்தினத்திற்கு ஒரு தாசன் சுப்புரத்தின தாசன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேரை இப்படி வச்சுக்குவாரு. தெரிஞ்சு வச்சுன்னா. நெக்ஸ்ட், காவியம் அப்படிங்கிற இதழ் வந்து இவர் நடத்திருப்பாரு. இலக்கியம், விண்மீன், ஊர்வலம், ஆஹ் இதெல்லாம் வந்து இவர் இலக்கிய ஏடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நெக்ஸ்ட் சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் புதுமை பித்தன். லாஸ்ட் ஒன் இதுதான் முப்பத்தி ஏழாவது இது. இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சோ விருதாச்சலம். இவருடைய சிறுகதைகள் பார்த்தீங்கன்னா கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது, இது எல்லாமே வந்து இவர் எழுதின சிறுகதைகளாக சொல்லப்படுது. ஓகே ரைட், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு கவிஞர்களுடைய அந்த சிறப்பு பெயர்கள் இதுல கொடுத்துருக்கு. எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கு. கண்டிப்பா எக்ஸாமுக்கு இது வரும். நீங்க இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி அல்லது ரெண்டு கேள்வி எக்ஸாம் வரும். இதை ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்க படிங்க, கண்டிப்பா எக்ஸாம் யூஸ் ஆக இருக்கும். திரும்ப திரும்ப சொல்றேன், நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே பழக்கப்படுத்தினா மட்டும்தான் அதை நம்ம ரீச் பண்ண முடியும். என்ன சொல்றது, நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ணோம்னா நம்ம படிக்கிற விஷயத்தை பழக்கப்படுத்திக்கணும். அந்த மாதிரி எந்த ஒரு காரியம் நம்ம செய்ய ஆரம்பிச்சாலும் அதை பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. அதை பழக்கத்துக்கு கொண்டு வந்து வேகமா செய்ய ஆரம்பிச்சிருங்க. அப்பதான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you.